Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. So buymote app வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க இன்ஸ்டலேஷன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எஸ்பிஓவில் உங்கள் அப்ளைன் கிட்ட buymote app link வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு buymote app install பண்ணியிருப்பீங்க. ஸோ buymote smart அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஜஸ்ட் இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிங்க. ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஐ சிம்பிள் மாதிரி வரும், சரிங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சில ஃபோனில் வந்து ஆப் இன்ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு வரும், சில ஃபோனில் இந்த ஐ சிம்பிள் வரும். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் உள்ள ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோரேஜ் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போயிட்டு இந்த இடத்துல வந்து கிளியர் டேட்டா, கிளியர் கேட்ச் இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கிளியர் டேட்டா கொடுங்க, டெலிட் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இது ரெண்டையும் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஏதோ ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா போதும். ஸோ பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பேக் வாங்க. பேக் வந்துட்டு இதை ஹோல்ட் பண்ணி பிடிங்க. இங்கே அன்இன்ஸ்டால் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அப்ளைன் வந்து ஒரு லிங்க் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் அதை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். செகண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் அப்ளைன் கிட்ட நீங்கள் வந்து லிங்க் வாங்கிக்கிங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க லிங்க் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த லிங்க்கில் வந்து எல்லாமே இருக்கும். ஓகே, ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். இப்போ அந்த லிங்க்கு கிளிக் பண்ணுறேன் நான். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இதில் இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னாலே டேரெக்டாக உங்கள் அப்ளைனுக்கு கீழே நீங்கள் போயிடுவீங்க. இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி சொன்ன அதே ஃபார்மேட் தான். ஸோ கீழே வந்து இங்கே அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகே, உங்கள் ஃபஸ்ட் நேம் கேட்கும், செகண்ட் நேம் கேட்கும், உங்கள் ஃபோன் நம்பர் ஷோ ஆகும். இந்த இடத்துல வந்து ரெஃபரல் கோட் அப்படின்னு கேட்காது. இதுக்கு முன்னாடி வந்து பழைய ஆப்பில் ரெஃபரல் கோடு கேட்கும், ஆனால் இப்போ ரெஃபரல் கோடு கேட்காது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ என் நேம் எல்லாம் டைப் பண்ணிட்டேன். இப்போ வந்து சைன்இன் கொடுக்குறேன். சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். ஓகே, ஓடிபி வந்தவுடனே அந்த ஓடிபியை வந்து என்டர் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ ஓடிபி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து லாகின் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிருச்சு. ஸோ லாகின் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் அதே இதில் அக்கௌண்ட்டில் போங்க. அக்கௌண்ட்டில் போயிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ உங்கள் டீமில் இருக்கிறவங்க ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண உங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போயிருங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுடைய கோடு இருக்கும். Okay, so share your friends அப்படின்ட்டு இருக்கும். இந்த கோடை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி அதுலேயே வந்து இந்த ரெஃபரல் கோட் இருக்கும். ஸோ அது தேவையில்லை.
டேரெக்டாக அதிலே வந்துடும். ஸோ அதான் வந்து உங்களுடைய ரெஃபரல் கோடு. இந்த கோடு ஷேர் பண்ணிவிட்டு இது கீழே அவங்கள ஜாயின் பண்ண சொல்லுங்கள். இது இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இந்த அக்கௌண்ட் செக்ஷனில் போங்க. அக்கௌண்ட்டில் போனீங்கன்னா my rewards இருக்கும் பார்த்தீங்களா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நீங்கள் வந்து லிங்க்கு கொடுத்து அந்த லிங்க்கில் வந்து யார் ஜாயின் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது இந்த இடத்துல ஷோ ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக அந்த லிங்க்கில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்கள் டீம் எல்லாமே வந்து இந்த மாதிரி கீழே வந்துடுவாங்க. ஸோ அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கிங்க மறக்காமல். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்களுடைய பெனிஃபிட்ஸும் அப்ளைனும் உங்களுக்கு கீழே வருவாங்க. ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி buymote ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. உங்கள் அப்ளைன் கிட்ட லிங்க் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எஸ்பிஓடைய டேஷ்போர்டில் நீங்கள் சேல்ஸ் டீமாக இருந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ எஸ்பிஓ ஓப்பன் பண்ணுங்கள். சேல்ஸ் டீமில் போனீங்கன்னா இந்த கூப்பன் சேல் ரிக்வஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்கள் எஸ்பிஓ ஐடி இருக்கும், உங்கள் நேம் இருக்கும். பைமோட்டில் நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு என்ன இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி கொடுக்கணும். பைமோட்டில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணீங்களோ அந்த phone number, buymote profile I D இருக்குது. ஸோ இது எங்கே பார்க்குறது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி buymote ஓப்பன் பண்ணுங்கள். கீழே வந்து அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்கள் நேம் இருக்கும். உங்கள் நேமுக்கு கீழே ஒரு ஐடி இருக்கு பாருங்கள், B M two zero two five zero இந்த மாதிரி. ஸோ இந்த ஐடியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும், ஓகேவா? ஸோ அந்த இடத்துல யூஸ் பண்ணி நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் வரும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நெக்ஸ்ட்டு மறுபடியும் இதே ஆப்ஷனுக்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து ஷோ ஆகும் பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கிளியர் ஆனதும் உங்களுக்கு வந்து பேமெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது எப்போ சொல்லுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அப்புறம் பேங்க் அப்டேட் டீட்டெயில்ஸ் வந்து இப்போ வரைக்கும் வரல அப்படின்னாங்க. ஸோ ஒன்ஸ் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேபி ஓப்பன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், அவசரம் வேண்டாம். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து என்னுடைய குரூப்லேயும் கேட்கலாம். ஸோ இதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்.